பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு மாண்புமிகு மகளிர். 10 மாதம் பொத்தி பொத்தி பாதுகாத்து ஒரு உயிரை இந்த உலகில் ஊன்றச் செய்வதால் அவள் மாண்புமிகு மகளிரா? துன்பத்தால் துவண்ட போதும் அதை தூக்கி எறிந்துவிட்டு துணிந்து நடைபோடுவதால் அவள் மாண்புமிகு மகளிரா? எத்தனை சவால்கள் வந்தாலும் அத்துணை சவால்களையும் சாதனைகளாக மாற்றும் சக்தி பெண்ணுக்கு மட்டுமே உண்டு. அதனால்தான் அவள் மாண்புமிகு மகளிர். பெண்ணிற்கு வீடு பேறு இல்லை என்ற கூறிய காலத்தில் சிவன் மீது தீராத பற்றுக்கொண்டு அவன் அருள்வழி நின்று வீடு பேறு என்ற உயர்ந்த நிலையை அடைந்தவர் காரைக்கால் அம்மையார். யூகோஸ்லாவியராக பிறந்து இந்தியராக வாழ்ந்து உலகுக்கே தாயாக விளங்கி சேவை என்ற சொல்லுக்கே அர்த்தமாக வாழ்ந்து மறைந்தவர் அன்னை தெரசா. பெண் பிள்ளை பிறந்தால் கள்ளிப்பாலை ஊற்றி கொலை செய்யும் இந்த சமூகத்தில் இந்த சமூக நிலை மாறி பெண் பிள்ளை பிறந்தால்தான் பெருமை என்ற நிலைக்கு உயர்ந்துள்ளோம். ஒரு பெண்ணாக இருந்தும் 50 ஏக்கர் நிலப்பரப்பை தனியாக நிர்வாகம் செய்கிறார் மதுரையை சேர்ந்த ராஜேஸ்வரி என்ற பெண்மணி. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்றார் பாரதி. அவர் கூறிய வார்த்தையை மெய்ப்பிக்கும் வகையில் இன்று ஒவ்வொரு பெண்ணும் விளையாட்டுத் துறையில் மாபெரும் சாதனையை புரிந்து வருகின்றனர். பார்வையை இழந்த போதும் தனது பாதையை இழக்காத சிவகங்கையை சேர்ந்த பூரணசுந்தரி என்ற மாற்றுத்திறனாளி பெண் 3 முறை குடிமை பணி தேர்வில் தோல்வியுற்றும் 4வது முறை வெற்றி பெற்றார் என்றால் இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு பெண்ணும் மாண்புமிகு மகளிர்தான். இலக்கியம், இசை, அரசியல், மருத்துவம் என எத்தனையோ துறைகளில் எத்தனையோ சாதனைகள் பெண்கள் புரிந்திருக்கிறார்கள். ஆனால் குடும்ப தலைவியாக இருந்து சாதனை படைத்த ஒரு பெண்ணை கேள்விப்பட்டதுண்டா? உலக புகழ்பெற்ற நாவலாசிரியரான தஸ்தயோஸ்கி என்ற மேதையை இந்த உலகமே அறியும் வகையில் தனது வாழ்நாள் முழுவதையுமே அழித்து கொண்டவர் ரஷ்யாவைச் சேர்ந்த பெண்மணி அண்ணா அவர்கள். இப்படி ஒவ்வொரு பெண்ணும் தன்னலம் கருதாது பிறர் நலம் கருதி சுயநலமற்றவர்களாக வாழ்வதால் தான் அவர்கள் மாண்புமிகு மகளிர் என கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.